எகிப்து நாகரிகத்துல இறந்து போன பரோக்கள், பெரிய மன்னர்கள் மாதிரி இருக்கவங்கள அவங்களை புதைக்கிறதுக்கு செஞ்சப்பட்ட பிரமிடு தான் அது. அதுக்குள்ள அவர் செத்து போனதுக்கு பின்னால அவர் பாடம் பண்ண பாடி செலவழிக்கிறதுக்கு காசு வச்சு, அவருக்கு பணிவிடை செய்யறதுக்கு ஏராளமான அடிமை பெண்களை வைத்து, வேலை பார்க்கறதுக்கு ஆளுகளை வச்சு, காவலாளிகளை வச்சு, எல்லாத்தையும் மொத்தமா புதைச்சு, வைரம் வைடூரியம் நகைகள்லாம் வச்சு அவர் செலவழிக்கிறதுக்கு பணம் கொடுத்து புதைச்சது பிரமிடு. எனக்கு அதுல பெரிய பெரும் நல்லதான், கிரேட்டா பண்ணியிருக்காங்க. வெண்கல காலத்திலேயே பெருசாவெல்லாம் கட்டியிருக்காங்க. ஆனா எனக்கு அதுல பெருமிதம் ஒண்ணும் இல்லை. சுமேரிய நாகரிகத்துல வந்து பெரிய பெரிய மன்னர்களின் கோட்டைகள், கோயில்கள். ஆனா எனக்கு அதுல கூட பெருமை இல்லை. அதில் இல்லாத பெருமிதம் சிந்துவெளி பண்பாட்டில் இருக்கக்கூடிய கோணல் மாளல் இல்லாத நேரான ரோடுகளும், அதில் இருக்கும் குப்பை தொட்டிகளும் தான், அங்கிருக்கும் கழிப்பறைகள் தான். முதல் மாடியிலிருந்து கழிப்பறை, அதிலிருந்து ஒரு எல் ஜாண்ட், அந்த எல் ஜாண்ட் வந்து சின்ன வாய்க்கால், அதிலிருந்து ஒரு பெரிய வாய்க்கால், வடிநீர் வடிகால், நல்ல நீர் என்று வாழ்ந்த தானிய களஞ்சியம், ஒரு பொது அரங்கம், இப்படி வாழ்ந்த மக்களின் பண்பாடு. அதுல யாரு தலைவர் தெரியல, யாரு எல்லாரும் வந்து பிரீஸ்டுக்குங்கிறாங்க, நாங்க குடித்தலைவர்ங்கிறோம். பெரிய பேரரசன் இருந்த அடையாளம் இல்லை, கோயில்கள் இருந்ததற்கான அடையாளம் இல்லை. அவர்களுக்கு நம்பிக்கை மரபு இருந்தது. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் நம்ம பேசுறது மூலமா ஏதோ நம்பிக்கை மரபுக்கு விரோதமாலாம் பேசல. சாமிக்கு நமக்கு என்ன சண்டையா? எனக்கு அதெல்லாம் கிடையாது. இந்த நேற்று எங்க வீட்டுல நானும் என் மனைவிலாம் வந்தோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னால மதுரைக்கு சேர்ந்து வர்றோம். அங்க எல்லாரும் இங்க மீனாட்சி கோயில் போனாங்க, அங்க போனோம், பெற்றாமரை குளத்துக்கு போனோம், அப்புறம் அங்க அழகர் கோயில் போனோம், நத்தம் போனோம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க போறாங்க, கூட வர்றான். இதுல எந்த பிரச்சனை வந்து இது அது சம்பந்தப்பட்டதே கிடையாது. ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, சமயம் என்பதும் கடவுள் என்பதும் ஒரு வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது? சிந்துவெளியில் அது மையமாக இல்லை. ஆனா நம்பிக்கை மரபு இருந்திருக்கு. அவன் ஏதாவது கும்பிட்டுருப்பான், ஆனால் கோயில் கட்டி கோபுரம் கட்டி நடுவில் வைக்கிறது. அது பேரவே சங்க இலக்கியத்திலும் கடவுள் இருக்கிறார்கள், பெண் தெய்வங்கள் இருக்கிறார்கள். ஆனால் கடவுள் தமிழ் தொன்மங்களை பொறுத்தவரையில் படைப்பு கடவுள் அல்ல, அவர் ஒரு கருப்பொருள். படைப்பு கடவுள் அல்ல. வங்காள விரிகுடாவை தெரியும், அரபிக்கடலை தெரியும், இந்துமா கடலையும் தெரியும். ஆனால் பாற்கடலை பற்றிய கவலை அவனுக்கு இல்லை. இந்த வேறுபாடை நீங்க புரிஞ்சாதான் அடுத்த ஸ்டெப்பே போக முடியும்.